எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுறேன். இந்த வீடியோவில் மூன்றாம் பாவாதிபதி எங்க அமர்ந்துள்ளார், அதாவது உங்களுடைய ஜாதக கட்டத்துல மூன்றாம் வீடு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மூன்றாம் வீட்டினுடைய அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரு, அவர் எங்க இருந்தா என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதாவது இந்த மூன்றாம் அதிபதியை பத்தி மோஸ்ட்லி யாரும் வந்து பேச மாட்டாங்க. மூன்றாம் இடம் அப்படின்னு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். நீங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா 3, 6, 8, 12 அப்படிங்கிற மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதில் 6, 8, 12 அப்படிங்கிற விஷயத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் பாவத்துக்கு கொடுக்கறது கிடையாது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு கர்மா அப்படிங்கிற விஷயம் செஞ்சு அதற்காக தான் இந்த பிறப்பு அப்படி விஷயம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போது நம்ம இருக்கக்கூடிய லைஃப்பில், நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு கர்மா அப்படிங்கிறது சேர்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து இந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எதெல்லாம் குறிக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம், நம்மளோட communication சொல்லுவோம். அதே போல் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் இல்லையா, எப்படி பேசுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்ல முடியும். அதே போல் அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகருடைய கைகளையும் அந்த ஜாதகருடைய தோள்களையும் வந்து இந்த மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்லலாம். அதே போல் சிறுதூர பயணம் அப்படிங்கிறத மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்ல முடியும். அதே போல் ஒருத்தர் வந்து எப்படி படிக்கிறாரு, அந்த communication, ரீடிங், ரைட்டிங் அப்படிங்கிறது எல்லாமே அந்த மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்ல முடியும். ஒருத்தருக்கு வந்து உபதேசம் பண்ணுறோம் இல்லையா, அந்த உபதேசம் பண்ணுறது கூட மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்லலாம். ஒருத்தருக்கு வந்து கிடைக்கக்கூடிய நண்பர்கள், அவர் எந்த அளவுக்கு அந்த எஃபோர்ட் அப்படிங்கிற விஷயம் போடுறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்லலாம். மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது எஃபோர்ட் அப்படிங்கிறதும் அந்த எஃபோர்ட்னால் வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லும். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த செய்வதற்கு உண்டான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மறைமுகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. அதாவது நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்கன்னு நினச்சிக்கிங்களா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க. அந்த வேலை செய்யும் போது உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் அப்படி உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, ஒரு வருமானம் அப்படி உங்களுக்கு கிடைக்குது நீங்கள் செய்கிற வேலையினால. அது வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது இல்லையா. நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சீங்க, அந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, உங்கள் கண்ணுக்கு தெரியுது அது பணமாக. இப்போ நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க, அது வந்து கர்மாவாக வந்து நம்ம கிட்ட வந்து சேரும். அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதனுடைய பலன் அப்படிங்கிறத நம்ம அனுபவிப்போம். புரியுறதுங்களா? அப்போது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த மாதிரி கர்மாவை அனுபவிக்க போறீங்க, எந்த மாதிரி கர்மாவை சேர்த்துப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். அப்போ வந்து நம்ம சேர்த்துக்கக்கூடிய கர்மா அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு நமக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம கர்மா அப்படிங்கிற விஷயம் செஞ்சதுனால தான் இந்த பிறப்பு அப்படின்னு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அடிஷ்னலான கர்மா அப்படிங்கிற நம்ம சேர்த்து கொள்ளும் பொழுது அது நம்மளோட லைஃப்ல இன்னும் அதிகமான ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அதே போல் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து அந்த சின்ன திரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மீடியா அப்படிங்கிற விஷயத்த சொல்றது எல்லாமே வந்து மூன்றாம் பாவம் தான். அதே போல் ஒருத்தருடைய லைஃப்ல நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத சொல்றது வந்து மூன்றாம் பாவம் தான். அதே போல் ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது இந்த பிரேவரின்னு சொல்லுவோம், அதாவது இந்த பராக்கிரமம்னு சொல்லுவோம். அதாவது உடல் ஆரோக்கியம், வலிமை, பராக்கிரமம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்லணும். ஒருத்தர் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து எந்த அளவுக்கு இருப்பார் அப்படிங்கிறதையும் மூன்றாம் பாவத்தை வச்சு சொல்லணும். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவாதிபதி யாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு லக்னம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கட்டாயம் தெரியும். லக்னம் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது 1, லக்னத்திற்கு அடுத்த வீடு அப்படிங்கிறது 2, லக்னத்திற்கு அதற்கு அடுத்த வீடு அப்படிங்கிறது 3. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மேஷ லக்னமாக இருக்கீங்கன்னா உங்களோட மூன்றாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து மேஷம் அப்படிங்கிறது 1, ரிஷபம் 2, அப்போ மூன்றாம் இடம் அப்படின்னு மிதுனம் அப்படிங்கிறது வரும். இதே வந்து நீங்கள் விருச்சக லக்னமாக இருக்கீங்கன்னா விருச்சக லக்னம் அப்படிங்கிறது 1, தனுசு அப்படிங்கிறது 2, மகரம் அப்படிங்கிறது 3. அப்போ உங்க மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி. புரியுறதுங்களா? இப்படிதான் வந்து மூன்றாம் அதிபதி அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உங்களுக்கு மூன்றாம் அதிபதி யாரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த மூன்றாம் பாவ அதிபதி உங்களுடைய ஜாதக கட்டத்துல முதல் வீடு அப்படிங்கிற லக்ன பாவத்துல நிக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கலாம். முதல் வீடு அப்படிங்கிறது லக்ன பாவம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். லக்னத்துல நிக்கிறாரு அப்படின்னா மூன்றாம் அதிபதி இளைய சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்க வீட்லயே இருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்னா, உங்க இளைய சகோதரி வீட்டுல இருக்கிறாங்க, உங்க மனைவிக்கு அவங்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ அந்த கடமையை வந்து செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயம் இருக்கும். மனைவியோ அல்லது கணவனோ, அதாவது உங்களோட இளைய சகோதரருக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமையை வந்து அவங்க செய்ய விடாம தடுப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து கர்ம வினை வந்து சேர்க்கும். புரியுறதுங்களா? அதாவது அவங்க சொல்றத வந்து நீங்க அப்படியே கேட்டு நீங்க நடக்கும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத கர்ம வினையை சேர்க்கும். அதே போல உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த மூன்றாம் அதிபதி லக்னத்திலேயே நிற்கிறாரு அப்படின்னா நீங்க வந்து உங்க மனசு அப்படிங்கிறது ஒரு குழப்பமான ஒரு மனசாகவே இருக்கும். அதாவது உங்களை வந்து இப்போ ஒருத்தர் வந்து டிராவல் பண்ண கூப்பிடுறாருன்னு நினைச்சுக்கோங்களேன். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து வரேன்னு சொல்லுவீங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்லுவீங்க, அவர் கால் பண்ணும்போது இல்லை இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா, உங்களை நம்பி ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ வந்து எங்கேயோ டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்றீங்க நான் வரேன்னு சொல்றீங்க, இல்லை உங்களை கால் பண்ணி கேட்குறேன் நீங்கள் வரேன்னு சொல்றீங்க. அவங்க வந்து போகிற இடத்த விட்டு உங்களுக்காக கிளம்பி வரும்பொழுது நீங்கள் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இல்லை இல்லை என்னால் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லும்பொழுது அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன உளைச்சல் இல்லையா? அந்த அந்த இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக உங்களை வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு டிசிஷன் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 10 தடவை யோசிச்சு அப்புறமா வந்து முடிவு எடுக்கிறது நல்லது. ஆனால் லக்னத்திலேயே அந்த மூன்றாம் அதிபதி அப்படிங்கிறது நிற்கும் பொழுது அந்த மாதிரி முடிவெடுக்க முடியாத கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அதே போல உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி நீங்கள் ரொம்ப அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். உங்கள் மனைவிக்கும் இல்லை உங்கள் கணவருக்கோ உங்கள் பக்கத்து வீடு அப்படிங்கிறது ஒத்துக்காது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நெய்பர்ஸ் கிட்ட ரொம்ப அதிகமான கம்யூனிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் வச்சுக்காம இருக்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட ஸ்பௌஸ், உங்களோட பார்ட்னர்கிட்டையும் அதை வந்து நீங்கள் முக்கியமாக வந்து சொல்லுங்கள். உதாரணத்துக்கு இப்போ உங்கள் வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வராங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காம போகலாம். அதனால சில பிரச்சனை அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரரோட ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வச்சுக்காம இருந்தீங்கன்னா அது கட்டாயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவே ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். புரியுறதுங்களா?
இதே வந்து மூன்றாம் பாவாதிபதி இரண்டாம் பாவத்தில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கலாம். இரண்டாம் பாவம் அவரது வாக்குஸ்தானம், தனஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ உங்களோட siblings, உங்களோட இளைய சகோதரர் அப்படிங்கிறவருக்காக அதிகமாக வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி இருக்கும். அதே போல் உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியோ இல்லை ஒரு சொத்தோ நிலமோ இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். உங்களோட இளைய சகோதரிக்கு அதிகமாக போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து இளைய சகோதரிக்கு ஏன் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியோட உங்கள் குடும்பத்தோட நீங்கள் ஃபைட் பண்ணும்பொழுது அது தேவையில்லாத கர்ம வினையாக வந்து உங்களை சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஜென்மத்தில் நீங்கள் உங்களுக்கு எடுத்திருக்கக்கூடிய பிறப்பு அப்படிங்கிற விஷயத்தில் இரண்டாம் பாவத்தில் உங்களோட மூன்றாம் அதிபதி இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில், அதாவது உங்கள் அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து அப்படிங்கிறது உங்கள் இளைய சகோதரிக்கு அதிகமாக போகும். அப்படிதான் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எப்பொழுதுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, ஜாதகர்கிட்ட வந்து நீங்கள் வரீங்கன்னு நினச்சிக்கணும். ஒரு ஜோசியரை போய் நீங்கள் பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்த நடக்க விடாமல் பண்ணக்கூடியவர் வந்து ஒரு ஜோசியராக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இப்படி தான் நடக்க போகுது, இது இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்றாறு போல் உங்கள் மனநிலை அப்படிங்கிறத மாற்றிக்கொள்வதற்குண்டான வழியை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர நடக்க போகிற விஷயத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது யாருக்குமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய மூன்றாம் பாவாதிபதி இரண்டாம் பாவத்தில் நிற்கும் பொழுது நீங்கள் வந்து அதிகமாக வந்து communication அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் அப்படி விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் வந்து குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த சோஷியல் மீடியாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ஃபினான்ஷியல் அட்வைஸ்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா? இந்த ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய வார்த்தையினால் ஒருத்தருடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாகவே வந்து மாறுது அப்படின்னா கூட உங்களுடைய ஜாதகத்துக்கு அது ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்போ மூன்றாம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்திலே நிற்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். மூன்றாம் இடம் அப்படின்னு இளைய சகோதர ஸ்தானம், தைரியம், பராக்கிரமம் எல்லாமே சொல்லுவோம் இல்லையா? அப்போ மூன்றாம் பாவத்திலேயே நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, இந்த தைரிய ஸ்தானம் வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது செவ்வாயை தான். அப்போ வந்து தைரிய வீரிய ஸ்தானாதிபதி செவ்வாய் மூன்றாம் பாவத்திலே நின்றால் காரகோபாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த தைரியம் அப்படின்னு ரொம்ப குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். மற்றபடி மூன்றாம் அதிபதி மூன்றாம் பாவத்திலே நின்றுட்டாருன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த ஜாதகர் ரொம்ப நல்லா இருக்கும். அவர் வந்து எந்த ஒரு செயல் அப்படி விஷயம் செஞ்சாலும் அவருடைய இளைய சகோதரரை வந்து பிரதானமாக வச்சு ஒவ்வொரு செயலையும் செய்வார் அப்படிங்கிறத சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனைக்குமே அவர் தான் முன்னாடி போய் நிற்பாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். அப்படி போய் நிற்காத பட்சத்தில் அது வந்து அந்த ஜாதகருக்கு கர்ம வினையாக வந்து சேரும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் பாவாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். நான்காம் வீடு அது சுகஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ எஃபோர்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்கள் பண்ணணும். ஆனால் வந்து நீங்கள் அந்த எஃபோர்ட் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பண்ணாமல் சொகுசாக வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இந்த communication சொல்லுவோம். நீங்கள் வந்து இந்த தரகு வேலைன்னு சொல்லுவாங்களா, அதாவது இந்த புரோக்கரேஜ் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் செய்யும் பொழுது அதை தொழிலாக அதை வேலையாக எடுத்து செய்யும் பொழுது அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி அதை வந்து நீங்கள் சேல் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அது சார்ந்த துறை அப்படின்னு எடுக்கும்பொழுது அது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அம்மாவை வந்து உங்களுக்கு மேலே அதிகமான ஒரு அக்கறை அப்படிங்கிற விஷயம் வந்து செலுத்துவாங்களான்னு கேட்டால் உங்கள் மேலே செலுத்துறதை காட்டிலும் உங்களோட இளைய சகோதரர் மேலே உங்கள் அம்மாவுக்கு வந்து அதிகமான கவனம் அப்படி இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தான் வந்து உங்கள் இளைய சகோதரி இருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது. அவங்களோட லைஃப்பில் சில காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படி இருக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவ அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கலாம். ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் இளைய சகோதரி அப்படிங்கிறது உங்கள் குழந்தைங்களோட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஐந்தாம் வீடுங்கிறது சந்தோஷம்னு சொல்லுவோம். ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது வந்து காதல்னு சொல்லுவோம். அப்போ உங்களுடைய காதலுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் அப்படிங்கிறது இளைய சகோதரியாக இருக்கணும். இளைய சகோதரம் இல்லை சார், அப்போ என்ன சார் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் இந்த மந்திர வித்தை அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதுலாம் வந்து ஐந்தாம் பாவம் தான். அப்போது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சில மந்த்ராஸ் அப்படிங்கிறது நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளரும் அப்படிங்கிறது சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஃபியர் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இருக்குன்னு நினச்சிக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறதுனுடைய மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிகிட்டே வந்தாலே அது உங்கள் லைஃப்பில் நிறைய ஒரு மாற்றமும் நிறைய ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவ அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன், அது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அதாவது நீங்கள் தேவையில்லாத விஷயத்த பேசி தேவையில்லாத விஷயத்த வந்து நீங்கள் வந்து சொல்லி அது வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய பிரச்சனை அப்படி விஷயம் உங்களுக்கு வரும். அதாவது அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் எல்லாமே வந்து மீடியாவில் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, அது வந்து அவருக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கும் இல்லையா? இல்லை ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம், அவர் வந்து சொன்ன ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பூகம்பத்தையோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையோ ஏற்படுத்தும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்புடைய ஒரு ஜாதகர்கள் சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத கர்ம வினையை சேர்க்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அதாவது உங்களுடைய சொல்லாலோ உங்களோட செயலாலோ அல்லது உங்களோட ஒரு சின்ன ஒரு இமெயிலாலோ ஒரு சின்ன ஒரு போஸ்டாலேயோ அது வந்து ஒரு பெரிய ஒரு கலவரம் அப்படிங்கிறது வெடிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்தும் மூன்றாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் ஒவ்வொரு விஷயம் நீங்கள் ஒரு ரைட்டப் அப்படிங்கிறது நீங்கள் எழுதுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாகவே இருக்கணும். நீங்கள் ஒரு வார்த்தை வந்து ஒரு மீடியாவில் நீங்கள் வந்து பேசுறீங்க, இல்லை ஒரு communication அப்படிங்கிறது நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஜாகிரதையாக ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத கர்ம வினையை அதிகமாக சேர்க்கும் அப்படிங்கிற காரணத்தினால, புரியுறதுங்களா? தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கு. அதே போல் இந்த இஎன்டி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படி இருக்கிறதுக்குலாம் நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். கண்களிலும் சில ப்ராப்ளம் அப்படி வரும். அதாவது நுண்ணிய நரம்புகள் அப்படிங்கிறது சொல்றது வந்து மூன்றாம் பாவம் தான். இப்போ ஆறாம் பாவத்தோட தொடர்பு பெறும்பொழுது இந்த மாதிரி சில பிரச்சனைகள் அப்படி வருவதற்கான சாத்தியக்கூறுங்கிறது அதிகமாகவே இருக்கு. சரிங்களா? இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்துல போய் இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கலாம். ஏழாம் பாவம் அப்படின்னு கலஸ்தரம்னு சொல்லுவோம். அப்போ உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஸ்பௌஸோட உங்களுடைய அந்த இளைய சகோதரி அப்படிங்கிறது ஒத்து போக மாட்டாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். அது சகோதரனாக இருந்தாலும் சரி சகோதரியாக இருந்தாலும் சரி அது வந்து ஒத்து போக மாட்டாங்க.
அது உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட இளைய சகோதரரோட நீங்கள் செய்யறதுக்கான சான்சஸ் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அவங்களுக்கு தான் பெனிஃபிட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குமே தவிர உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவத்தில் இந்த மூன்றாம் பாவ அதிபதி நிற்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கலாம். 8 அப்படின்னு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ மறைவு ஸ்தானத்தில் போய் அந்த மூன்றாம் அதிபதி நிற்கும் பொழுது உங்களுடைய நெய்பர்ஸ்னால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு வரும். ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறைக்கப்பட்ட சில விஷயத்தை, அதாவது இந்த ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து நீங்கள் பேசுறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற வேலை அப்படிங்கிறது மறைக்கப்பட்ட சில இடத்துல, அதாவது இப்போ சில பேர் வந்து மார்ச்சரி அப்படிங்கிற விஷயத்தில் பண்ணலாம், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளினிக் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஒர்க் பண்ணலாம், அந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற விஷயத்தில் ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து மறைவிடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மறைவிடம் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்கிறத கூட உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த இஎன்டி கிளினிக்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த இஎன்டி அப்படிங்கிற விஷயத்த கூட வேலை செய்யறதுக்கான சான்சஸ் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வந்து சில பேர் வந்து கோர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, அந்த கோர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கு. இந்த 8ஆம் பாவத்தோட தொடர்பு அப்படின்னு இருந்ததுன்னா, 8ஆம் பாவத்தோட இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் செய்த கர்ம வினை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த கர்ம வினையின் காரணமாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் கம்யூனிகேட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா போதும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே உங்களுடைய ஜாதகத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்க, உங்களோட மூன்றாம் பாவாதிபதி 9ஆம் இடம் அவனது அப்பாவை குறிக்கும். 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கும். அப்போ வந்து பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல மூன்றாம் பாவாதிபதி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அப்பாவோட பலம் அப்படிங்கிறது உங்கள் இளைய சகோதரருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்க அப்பா வந்து கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சனாக இருப்பார் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வந்து சில குருமார்கள் அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வருவார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் பாவாதிபதி 10ஆம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கிறாரு அப்படின்னா அந்த ஜாதகர் சின்ன திரையில் ஒரு பெரிய ஒரு பிரபலமாக வர முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். சின்ன திரையில் வர முடியும் அப்படிங்கிறத தவிர பெரிய திரையில வருவதற்கான வாய்ப்புகள் அவருடைய ஜாதகத்துல இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்துல போக மாட்டாரு. ஆனா மீடியால ஒரு சின்ன திரையில வந்து அந்த ஜாதகர் வலம் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல அந்த ஜாதகருக்கு எப்பொழுதுமே பக்கத்து வீட்டுக்காரரோட ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அந்த 10ஆம் பாவத்தோட அந்த கர்மஸ்தானத்தோட அந்த மூன்றாம் அதிபதி அப்படிங்கிறது சம்மந்தப்படும் பொழுது மூன்றாம் பாவாதிபதி 11ஆம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அவர் எப்பொழுதுமே அவருடைய communication அப்படிங்கிறது லாபகரமாகவே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எல்லாத்துலேயுமே இந்த லாபம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகரை பொறுத்தவரை வெளிநாட்டுக்கு போனால் அந்த ஜாதகரோட லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அவர் வந்து அவருடைய வருமானத்தில் ஒரு பங்கு அப்படிங்கிறத அவருடைய இளைய சகோதரருக்கு கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். இந்த எழுத்து பணி அப்படிங்கிறதுல அந்த ஜாதகர் ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். சில பேர் வந்து சங்கீதம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் பாவம் அப்படின்னு சங்கீதத்தை குறிக்கும் அப்படிங்கிறதுனால.
11ஆம் பாவத்தோட தொடர்பு பெறும்பொழுது அந்த ஜாதகர் சங்கீதத்தில் ஒரு பெரிய ஒரு வித்வானாகவோ ஒரு பெரிய ஒரு பேர் அப்படிங்கிறது வாங்கி ஒரு பெரிய இடத்துல வருவதற்குண்டான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் பாவ அதிபதி 12ஆம் பாவம் அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். கட்டாயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது உங்க கூடவே இருந்தால் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். ஒரு வெளிநாட்டுக்கோ வந்து இல்லை வெளியூருக்கோ நீங்கள் அவங்கள அனுப்பிச்சி வச்சீங்கன்னு நினச்சிக்கிங்களா, அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலியில் நீங்கள் இருக்கீங்க. உங்களோட இளைய சகோதரருடைய ஆசையை வந்து நீங்கள் நிறைவேற்றும் பொழுது உங்களோட லைஃப்ல இருக்கக்கூடிய அந்த கர்ம வினை அப்படிங்கிறது குறையும் அப்படிங்கிற சொல்லலாம். குறிப்பாக அந்த 12ஆம் பாவத்தோட அந்த மூன்றாம் பாவாதிபதி இருக்கும் பொழுது உங்களுடைய கனவு அப்படிங்கிற விஷயம் நிறைவேறணும் அப்படின்னா உங்களோட இளைய சகோதரருடைய கனவு அப்படி விஷயம் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பில் நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் அந்த மூன்றாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு, அவர் வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அது எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஷார்ட்டாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதாவது இந்த communication அப்படிங்கிற விஷயத்த சொல்றது எல்லாமே வந்து மூன்றாம் பாவம் தான். அதாவது நம்ம கையில் யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது கூட அந்த மூன்றாம் பாவத்தை வச்சு தான் சொல்ல முடியும். நான் ஒரு சின்ன ஒரு அடிஷ்னலான ஒரு டிப் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி தொடர்பு அப்படின்னு பெற்று இருக்குன்னு நினச்சிக்கலாம். உதாரணத்துக்கு விருச்சக லக்னமாக இருக்கீங்கன்னா விருச்சக லக்னத்துக்கு மூன்றாம் பாவ அதிபதி சனி அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற டிவைஸ், யூஸ் பண்ணுற மொபைல் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு அதன் பிறகு அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து நீங்கள் வந்து கடக லக்னமாக இருக்கீங்கன்னு நினச்சிக்கலாம். கடக லக்னமாக இருந்தீங்கன்னா மூன்றாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிறதுனால நீங்கள் வச்சுட்டு இருக்கக்கூடிய டிவைஸ் அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருக்கும்பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தோட கனெக்டான விஷயங்கள் தான். இன்னொரு அடிஷ்னலான விஷயம் சொல்கிறேன். இந்த வீடியோ அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு க்ரீன் கலரில் இல்லைன்னா க்ரீன் சம்மந்தப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை க்ரீன் சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணோ ஏதோ உங்கள் கையில் இருக்குன்னு நினச்சிக்கங்களேன், இந்த புதனுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். புரியுறதுங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962410058. நன்றி, வணக்கம்.